ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று. நோவா பேழையின் மேல்தட்டை எடுத்து பார்த்தான். பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நோவாவின் காலத்தில் ஏற்பட்ட ஜலப்பிரளயத்தின் போது தண்ணீர் தொடர்ச்சியாக பிரவாகித்து வெள்ளம் உயர்ந்து கொண்டிருந்த காலகட்டம் இருந்தது. அதே சமயம் தண்ணீர் படிப்படியாக குறைய ஆரம்பித்த காலமும் வந்தது. நோவா ஒரு புதிய பூமிக்குள் பிரவேசித்தார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சோதனைகள் பெருகும் காலம் வரும். ஆனால் அது காலவரையின்றி, நியாயமின்றி நீடித்து கொண்டே இருக்காது என்பதை புரிந்து திடன் கொள்ள வேண்டும். அதனால் தேவ பிள்ளைகளே, நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் களி கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அவரிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தமும் நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது நமக்கான புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.